அறிவுரை கிணங்க இளைஞரணி நடத்துகின்ற ஒன்பது கூட்டங்களில் ஐந்தாவது கூட்டமாக மணலிலே நடைபெறுகின்ற இந்த கூட்டத்தினுடைய வரவேற்புரையாளர் தம்பி கேபிள் வேல் கணேசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற மாநில இளைஞரணியினுடைய துணை செயலாளர் அன்பு சகோதரர் தூத்துக்குடி எஸ் ஜோயல் அவர்களே, நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகிற மண்டல பொறுப்பாளரும் பகுதி கழகத்தினுடைய செயலாளருமான அன்பு சகோதரர் ஏ வி ஆறுமுகம் அவர்களே, இறுதியாக உரை நிகழ்த்த இருக்கின்ற நம்முடைய திருப்பத்தூர் ரஜினி அவர்களை, தலைமை கழகத்தினுடைய தலை சிறந்த பேச்சாளர் அவர்களை, மற்றும் ஒரு பேச்சாளர் வாசு கருணாநிதி அவர்களை, கழகத்தினுடைய இளம் பேச்சாளர் டெக்ஸின் ரொமரி அவர்களை, முன்னிலை வகிக்கின்ற மாவட்டத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் தம்பி மதன்குமார் அவர்களை, மகேந்திரன் அவர்களை, லோகேஷ் பாபு அவர்களை, என் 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 டி மோகன் அவர்களை, விக்னேஷ் அவர்களை, முத்துசாமி அவர்களை, கரிகால் சோழன் அவர்களை, சாலை கணேசன் அவர்களை, செல்வம் அவர்களை, தினகரன், ரமேஷ்குமார், துர்கா கோதண்டம், கழகத்தினுடைய மூத்த முன்னோடி நாகலிங்கம் அவர்களை, இளைஞரணி துணை அமைப்பாளர் விஜயரங்கன், கிருஷ்ணமூர்த்தி, ஞானமூர்த்தி, செல்வராஜ், சஞ்சீவி ஸ்ரீ எஸ் ஸ்ரீதர் அவர்களை, மத்திய பகுதியினுடைய அமைப்பாளர்கள் Manoharan, M S Ravi, A V Murugan, Kathiravan, Mohammed Ali, Deivasigamani, Jaya, Sumitra ஆகியோர்களை, Saravanan, P G Avinesh, Sivaraj, Vinod, Vijayanand, Jagan, Ilamparithi, Lenin Kumar ஆகியோர்களை, இறுதியாக நன்றி நவல் இருக்கின்ற திருவொற்றியூர் மத்திய பகுதியினுடைய இளைஞரணி அமைப்பாளர் ஸ்டாலின் அவர்களை, பெருந்திரளாக கூடியிருக்கின்ற அன்பு சகோதரிகளே, இளைஞரணி தம்பிமார்களே, பல்வேறு நிலைகள் உள்ள நிர்வாகிகளே, பெயர் சொல்லி அழைக்க பெருமை பெற்ற அருமை தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சென்னை வடகிழக்கு மாவட்டம் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு ஜூன் மாதம் தொடங்கிய நிகழ்ச்சிகள் இன்று வரை தொடர்ந்து போய்கொண்டே இருக்கின்றன. இந்த மாதம் முழுவதும் அந்த நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான பட்டியல் நம்முடைய முரசொலியிலே வெளியிடப்பட்டிருக்கின்றது. முதியோர் அணி சார்பாக, மாவட்ட கழகத்தின் சார்பாக, பகுதி கழகத்தின் சார்பாக நூத்தி முப்பத்தி எட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற நிகழ்ச்சிகளை அறிவித்து பொதுக்கூட்டங்கள் பதினெட்டை அறிவித்தவுடன் இளைஞரணி சார்பாக ஒன்பது கூட்டங்களை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நம்முடைய இளைஞரணி அமைப்பாளர் செயலாளர் மாண்புமிகு நம்முடைய இயக்கத்தை வருங்காலத்திலே தலைமையேற்று நடத்திருக்கின்ற மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவுரைக்கிணங்க இந்த கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போகும் இடமெல்லாம் எழுச்சி, எங்கு பார்த்தாலும் கூட்டம். இது இளைஞரணி சார்பாக ஐந்தாவது கூட்டத்திலே நான் கலந்து கொண்டிருக்கிறேன். இதுவரை எந்த கூட்டத்திலும் நான் கலந்து கொள்ளவில்லை என்ற பெயர் எடுக்கவில்லை. ஏனென்றால் இளைஞர்களுக்கு ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் கொடுப்பவர்கள் நம்மை போன்ற முதியோர்கள் தான், சீனியர்கள். ஆகவே இதிலே எல்லா பகுதி கழக செயலாளர்களும் ஒன்றிய கழக செயலாளர்களும் அவர்களுடைய பங்களிப்பை கொடுத்து மிக சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். ஏன் நாம் தலைவர் கலைஞர்களை கலைஞர் அவர்களை போற்ற வேண்டும், அவருடைய பிறந்த நாளை ஏன் கொண்டாட வேண்டும் என்று இருப்பார் தம்பி அப்புறம் கொடு, ஏன் கொண்டாட வேண்டும் என்று நீங்கள் எல்லாம் கேட்கலாம். அதிமுகவில் இது போல எவனும் ஜெயலலிதா பிறந்த நாளையும் கொண்டாடுறதில்ல, எம்ஜிஆர் பிறந்த நாளையும் கொண்டாடுறதில்ல. இந்த பாருங்க, ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவு செய்து உங்களுக்கெல்லாம் ஸ்டவ் ரெடியா இருக்கு. நலத்திட்ட உதவிகள் என்ற பெயரிலே சாப்பாடு போடுகின்ற வகையிலே ஒவ்வொரு நிகழ்ச்சியும் குறைந்தது லட்சக்கணக்கான ரூபாயை செலவு செய்து நம் தோழர்கள் எல்லாம் மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு பிரியாணி போட வேண்டும் என்றால் ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேருக்கு மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி எல்லாம் போட்டு அதற்கு தேவையான ஸ்வீட்டு மற்ற இதுகளையும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தார் தான் தராங்க. ஆனா அதிமுகவில் சேர்ந்தவங்க எவனா தரானா?
இதுவரையிலும் தந்ததே இல்லை, இனிமேல் தர போறதும் இல்லை. ஆனா ஓட்டுக்கு வருவான், நாங்க பிஜேபி கூட சேர்ந்து இருக்கோம், இவரு சரியில்லை அவரு சரியில்லைன்னு வருவான். அப்ப நீங்க தான் கவனிச்சிக்கணும், யாரு சரியில்லை. நாலு வருஷமா ஆண்டு இருக்கார் நம்ம தலைவர். இதோ இவ்வளவு பெண்கள் உட்கார்ந்து இருக்கீங்க, ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்கல்ல, எவ்வளவு பேர் வாங்குறீங்க? அந்த ஆயிரம் இந்த எலெக்ஷன் முடியறதுக்குள்ள ரெண்டாயிரமும் ஆகலாம், மூவாயிரமும் ஆகலாம், நிச்சயமா ஆகும். அதே போல விடுபட்டவங்களுக்கு பதினைஞ்சாம் தேதியிலிருந்து மக்களுடன் ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சி மூலமா விடுபட்ட ஐம்பது லட்சம் பேரும் விண்ணப்பிக்கலாம்னு இன்னைக்கு அறிவிப்பு வந்திருக்கு. பதினைஞ்சாம் தேதி யாராவது விடுபட்டு இருந்தா தயவு செய்து உங்களுடைய விண்ணப்பங்களை அங்க கொடுக்கவும். அதெல்லாம் கூட முதல்ல இருந்த கண்டிஷன் நிபந்தனைகள்ல மூன்று நிபந்தனைகள் தளர்த்தப்பட்டிருக்கு, எடுத்திருக்காங்க. ஏன்னா எல்லாருக்கும் கொடுக்கணும், அந்த நிபந்தனை மூலமா ஒரு சிலருக்கு கிடைக்காம இருக்கு. நல்லெண்ணத்தோடும் எல்லாருக்கும் இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்கணும்னு எடுத்திருக்காங்க. அதுல நீங்க விண்ணப்பிக்கணும், நிச்சயமா கிடைக்கும். கொடுக்கக்கூடிய தலைவர் நம்முடைய தலைவர். ஆனா ஒண்ணு மட்டும் நான் சொல்றேன், அவனுக்கு வந்தானுங்கன்னா இதெல்லாம் நிறுத்திடுவானுங்க. யாரு? ஏடிஎம்கே வந்தான்னா நிறுத்திடுவான். ஏன்னா அவனுக்கு எல்லாத்தையும் நிறுத்தியே பழக்கப்பட்டவனுங்க. உதாரணத்துக்கு ரெண்டே ரெண்டு விவகாரம். மதுரவாயிலிருந்து நம்முடைய மெட்ராஸ் போர்ட்டஸ் துறைமுகத்துக்கு ஒரு மேம்பாலம் கட்டணும். பிரதமர் மன்மோகன் சிங், தலைவர் கலைஞர் தான் அடிக்கல் நாட்டினார். எட்நூத்தி ஐம்பது கோடி செலவு பண்ணியாச்சு. ஆட்சி வந்தது ஜெயலலிதா ஆட்சி. எட்நூத்தி ஐம்பது கோடி போனா என்ன, வந்தா என்ன, நிறுத்துன்னு நிறுத்திட்டு. அதே போல இப்போ ஓமந்தூரார் மருத்துவமனை தலைவர் கலைஞர் எழுநூத்தி ஐம்பது கோடியில செலவு பண்ணி கட்டினார், அழகான கட்டிடம். ஆனா அதையும் வந்து தலைவர் கலைஞர் பெயர் இருக்கக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக அதையும் ஹாஸ்பிட்டல் ஆக்கிட்டாங்க. சரி, ஹாஸ்பிட்டல் ஆக்கிட்டாங்க, நம்ம அதை தொடவே தொடலை. இப்ப பெரிய அளவில் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு எல்லா வசதியும் தலைவர் க நம்ம தளபதியார் செய்து கொடுத்திருக்கார். ஓமந்தூரார் சரி, பெரிய சென்னை மாநகருக்கு அது இருக்க வேண்டும், தலைவர் கட்டின தானே இருந்துட்டு போட்டோன்னு. இப்படிப்பட்டவர்கள் திமுக எதை செய்தாலும் அதை நிறுத்திவிட வேண்டும் என்ற எண்ணம் உடையவங்க. இப்போ அவங்களுக்கு கண்ணை உறுத்துவது என்னன்னா, இந்த ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்களா, அதான் அதை நிறுத்திட்டா போதும்னு நினைப்பாங்க. அதனால தயவுசெய்து ஓட்டு போட்டீங்க, அது உங்க கைக்கு வராது. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அது ரெண்டாயிரமும் ஆகலாம், மூவாயிரமும் ஆகலாம், மறந்துடாதீங்க. அதனால வருவானுங்க, நாங்கள் அதை செய்யறோம் இதை செய்யணும்னு. ஆனால் எதையுமே செய்யறதில்ல. நம்ம தலைவர் உங்களுக்கெல்லாம் விடியல் பயணத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. இலவச பயண பஸ்ல போறீங்களே, எல்லா பெண்களுக்கும் போயிருப்பீங்க, நிச்சயமா போயிருப்பீங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு காலை சிற்றுண்டி தர்றாரு, காலை சிற்றுண்டி தர்றாருல பள்ளிகள்ல. நம்ம பிள்ளைங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தர்றாரு படிக்கிற உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு. ஆண் பிள்ளைங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தர்றாரு. இப்படி எல்லா உதவிகளும் தர்றாரு. அது மட்டும் இல்லை, அவர் அவருடைய திட்டங்கள் மூலமா பயன் பெறாத குடும்பமே இல்லை தமிழ்நாட்டில். அந்த அளவுக்கு சிறப்பான ஆட்சி நடத்துறாரு. ஆகவே தயவு செய்து சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்தையும் நம்முடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களையும் நம்முடைய சின்னவர் வருங்கால தலைவர் தளபதி நம்முடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் மற்றும் நம்முடைய சின்னம் உதயசூரியன் சின்னத்தையும் நீங்க என்னைக்குமே மறக்கக்கூடாது. உங்கள் மறுபடியும் தலைவர் தான் வரப்போறார். இரண்டாவது முறையா முதல்வர் அவர் தான் வரப்போறார். இன்னும் பல திட்டங்கள் நம்ம குடும்பங்கள்லாம் பெரிய உயர்நிலை அடைய வாய்ப்பு உண்டு. இன்னும் பல திட்டங்கள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. பட்டா கொடுத்துருக்கோம். இந்த திருவொற்றியூர் தொகுதியில் மட்டும் நம்முடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருபதனாயிரம் பட்டாவை ஏற்பாடு பண்ணியிருக்கார். நாலாயிரம் பட்டா அவர் கையாலே வந்து கொடுத்தார். அவருடைய கையாலே இருமுறை வந்து கொடுத்தார். அது இந்த திருவொற்றியூர் தொகுதிக்கு தான். புரியுதா? மாதாவரத்துல தான் ஆரம்பிச்சார். அங்க கூட ரெண்டாயிரம் கொடுத்தார். ஆனா இங்க நாலாயிரம் கொடுத்திருக்கார். இன்னும் ஒரு பதினாறாயிரம் பட்டாக்கள் ரெடி ஆகிட்டு இருக்கு. அது உங்களுக்கு தான் வரப்போகுது. ஆகவே இதெல்லாம் மனசுல வச்சு நீங்கள் தலைவர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் துணையாக நின்று மறுபடியும் இரண்டாவது முறையாக அவர்களை வெற்றி பெற்று எல்லாருக்கும் வாக்களித்து அவர் முதல்வராவதற்கு நீங்கள் துணை புரிய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.